அறிஞர் அண்ணாட்ட போய் ஒருத்தர் கேக்குறாரு, எங்க போனாலும் தமிழை பத்தியே பேசுறீங்க, தமிழை ரொம்ப நேசிக்கிறீங்க, ஏன் தமிழ் உங்களுடைய தாய்மொழி அப்படிங்கறதுனாலயா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அறிஞர் அண்ணா என்ன தெரியுமா சொன்னாரு? ஆமா, நான் தமிழை நேசிக்கிறேன், அது என்னுடைய தாய்மொழி என்பதனால் மட்டுமல்ல, அது தரமான மொழி என்பதனால் தான் நான் தமிழை நேசிக்கிறேன்னு சொன்னாரு. எந்த மொழிக்கும் இல்லாத அளவிற்கு ஐயாயிரம் ஆண்டு கால தொன்மை என்னுடைய தாய்மொழிக்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் எழுதுறாரு ஒரு கவிதை, உலக முதன் மொழியால் உயர்தனி செம்மொழியால் புலவர் புகழ் மொழியால்னு எழுதுறாரு. நீங்க கேட்கலாம், இவ்வளவு தமிழ் பற்று கொண்ட அண்ணா ஏன் ஆங்கிலத்தை ஆதரித்தார் அப்படின்னு கேட்கலாம். உண்மையிலேயே அவர் ஆங்கிலத்தை ஆதரிக்கவும் இல்லை, இந்தியை எதிர்க்கவும் இல்லை. தமிழை தாண்டி மக்கள்கிட்ட தொடர்பு கொள்றதற்கு ஏதாவது ஒரு மொழி வேண்டும், அந்த மொழி ஆங்கிலமாக இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் அறிஞர் அண்ணாவினுடைய கருத்து. நன்றி.